தேவனுடைய சமூகத்துல ஜெபம் என்று சொன்னால் என்ன, அல்லது அவருடைய சித்தத்துக்கு நாம் சார்ந்திருப்பது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் நீங்கள் சித்தி பெறவில்லை. பாத்தீங்களா? நீங்க விண்ணப்பம் பண்ணியும் உங்களுக்கு பதில் வரல அப்படின்றாங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், அவர் என்ன ஜெபத்தை சொல்றார்? நம்முடைய முதல் ஜெபமே என்ன? எல்லாருமே சொல்லியிருக்கிற ஜெபம் தான் அது. முதல் காரியம், நான் பண்ணுகிற ஜெபம் தேவனுக்கு சித்தமா சித்தம் இல்லையா? அதுதான் ஃபர்ஸ்ட் ஜெபத்துல நம்ம போய் என்ன ஜெபம் பண்றோன்றது முக்கியம் அல்ல, என்ன ஜெபத்துக்கு பதில் வருகிறதுன்னு தான் முக்கியம். மூணு காரியத்துல பதில் கொடுப்பாரு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒண்ணு ஆமேன் தரேன்னு சொல்லுவார், இல்லைன்னா தரமாட்டேன்னு சொல்லுவார், மூணாவது வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். இதை மிஞ்சி நாம போராடிட்டு எனக்கு வேணும் வேணும்னு அடம் பிடிச்சா அது நம்மளை மனுஷனுடைய வழியில தான், தவறான வழிக்குள்ள தான் நடத்தும். மூணு ஜெபத்துக்கு தேவன் பதில் தரமாட்டார். யாக்கோபு 1:6-8 விசுவாசம் இல்லாத ஜெபம் நல்லா பாருங்களேன். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? 6-8 இருமனம் உள்ளவன். எதுல இருமனம் உள்ளவன்? அதே யாக்கோபு 4:4 சொல்லிருக்காரு, உலக சிநேகத்துக்குரிய காரியத்தை ஜெபம் பண்றோமா, உலகத்துக்குரிய அந்த வேல்யூவை எனக்கு நான் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமே கிடையாது. அதே தேவ சித்தத்துக்குரிய அந்த வேல்யூல நான் ஜெபம் பண்ணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்றேன்னா, அதான் ரெண்டு வழியில நடக்கிறவனுக்கு அவன் வாழ்க்கையில சித்தி பெறவே முடியாது. ஒரே வழி, தேவனுக்கு பிரியமான வழியில நடக்கணும். அந்த ஜெப குறிப்பு தான் அவன் தேவனுக்கு போய் ஜெபிக்கணும். ரெண்டாவது, அக்கிரம சிந்தை கொண்டிருந்தால் எனக்கு ஜெபத்துக்கு பதில் வராது. சங்கீதம் 68:18 சொல்லப்பட்டிருக்கிறது. மூணாவது 1 யோவான் 5:14-15 தேவ சித்தத்தின்படியே கேட்டு நம்ம ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணனா பதில் வராது. அதுக்குதான் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணு, எனக்கு நான் பிரியமான காரியத்தை நான் செய்ய விரும்புறேன்னா, அல்லது தேவனுக்கு பிரியமான காரியத்தை நான் செய்ய விரும்புறேன்னா, தேவனுக்கு பிரியமான காரியத்தை நான் செய்கிறவனா இருந்தால் தேவன் என்னுடைய தேவைகளையும் சந்திப்பார். இதுதான் விசுவாசம். இதுதான் தேவன் மேல் நான் வைத்திருக்கிற மகா பெரிய விசுவாசத்துக்குரிய காரியங்கள். அவரை நான் ஃபாலோ பண்றேன், அவர் என்னுடைய தேவையெல்லாம் சந்திப்பார். அவர் எனக்கு கொடுக்காத எந்த காரியமும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அமைதியோடு சமாதானத்தோடு மனரம்யமாய் நடக்கிற அந்த லைஃபை தான் தேவன் விரும்புகிறார். அவர் நம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார்.